எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்ததும் மறக்காமல் இந்த பொருளை தொடுங்கள், கைகளில் பணம் காசு நன்றாக புரளும், வாழ்க்கையில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது எல்லாரும் சொல்லியது தானம்மா, நீங்கள் என்ன புதுசாக சொல்ல போகிறீங்க அப்படின்னு நினை நினைப்பீங்க. தலைப்பை பார்த்த உடனே உங்களுக்கு தோணி இருக்கும். ஆனால் இது இரவே நம்ம செய்து வைத்து காலையில் எழுந்த உடனே இந்த பொருளை நீங்கள் இந்த இதை நான் நீங்கள் செய்யறது மூலியமாக நிச்சயமாக சொல்கிறேங்க, பணம் காசு கைகளில் நன்றாக புரளும். பணத்துக்கு பஞ்சம், எப்போ பாரு இழுபறி, கையில் அது பத்தலை இது பத்தலை, ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், புக்கு வாங்கணும், பேக் வாங்கணும், எல்லா வேலையும் முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அமர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. நல்லா தான் உழைக்கிறோம், உழைக்க உழைப்புக்கேற்ற ஊதியம் வருதா? வரல. செய்கிற தொழிலுக்கேற்ற ஊதியம் வருதா? வரல. அப்படின்னும் பொழுது நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது ஒரு வேலைக்கு நம்ம அப்ளை பண்ணியிருப்போம், அந்த வேலை நமக்கு திடீர்னு கிடைக்கும். ஒரு அதிர்ஷ்டமான ஒரு பணம் வர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும். நம்ம பணத்துக்காக தான் எந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் இப்போ செய்யும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, கைகளில் நன்றாக பணம் புரளும். நீ தினம் இதை மறக்காமல் செஞ்சுருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் இரவே ஒரு சொம்பில் தண்ணி பிடிச்சிருங்க. அந்த தண்ணி பிடிச்ச தண்ணியில் ஒரே ஒரு துளி மஞ்சள் தூள், இந்த பூஜைக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் தூளாக இருந்தாலும் பரவாயில்லை, அப்படி இல்லைன்னா நம்ம முகத்துக்கு பூசுகிறோம் இல்லைங்களா, அந்த மஞ்சள் தூள் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த மஞ்சள் தூள் ஒரு துளி தான் நான் போட சொல்கிறேன். ஏன்னா ஆண்களும் இதை நிச்சயமாக நீங்கள் முகம் அலம்பலாம், தவறே கிடையாது. நிறைய பேருக்கு அது ஒரு இது வந்துடும், மஞ்சள்னாலே முடி முளைக்காது, ம தாடிலாம் வராத விட்டுடும், தாடி கொட்டிடும் அப்படிலாம் நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு விஷயமும் கிடையாது. ஒரு ட்ராப் போடுறதுனால நம்மளுக்கு அந்த முடிக்கான பிரச்சனையெல்லாம் எதுவுமே வராது. அந்த ஒரு துளி மஞ்சத்தூள் போட்டுட்டு அதில் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரத்தை போட்டு மூடி வச்சுட்டு போய் படுத்து தூங்கிடுங்க. தூங்கிட்டு காலையில் எழுந்து வந்த உடனே ஞாபகமாக மறக்கவே கூடாது. அதை அதை முதல்ல எடுத்து முகம் அலம்பணும். அந்த தண்ணியை கைகளால் தொட்டு முதல்ல நம்ம எந்த மாதிரி தண்ணீரை தொடுறோம், நல்ல மங்களகரமான தண்ணீர். ஒரு சிலருக்கு இது மஞ்சத்தூள் போட்டால் ஆண்களுக்கு எனக்கு வேண்டான்னு சொல்கிறாங்கன்னா விட்டுடுங்க, பச்சை கற்பூரம் மட்டும் போட்டு அந்த தண்ணியில் வச்சா போதும், சரிங்களா? அதை எடுத்து முகத்தை அலம்பும் பொழுது கைகளால் நம்ம கைகளால் தொட்டு, இப்போ சொம்புன்னு கிடையாது, ஒரு பாத்திரத்தில் கூட மூடி வைக்கும்போது ரெண்டு கைகளால் அள்ளி முகத்தில் நல்லா கழுவிட்டு அந்த முகத்தில் இருக்கிற நம்ம தூங்கி எழுந்தாலே சொல்லுவாங்க இல்லைங்களா, பொணத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மூதேவி அகன்று ஸ்ரீதேவி குடிக்கொள்ளும். காலையில் எழுந்த உடனே நம்ம நேராக பாத்ரூமுக்கு போயிட்டோ இல்லை பா கிச்சனில் வச்சுருக்கிற தண்ணி எடுத்தோ நம்ம எச்சில் துப்பக்கூடாது. எப்பவுமே வா நம்ம பாத்திரம் விளக்குற இடத்துல எச்சிலை துப்பக்கூடாது. அந்த இடத்துல முகம் மட்டும் அந்த தண்ணீரை எடுத்து நல்லா முகத்தில் அடித்து முகத்தை கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த வேலையாலும் செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் கைகள் பணம் நன்றாக புரளும். பணம் காசுக்கு குறைவில்லாமல் வாழ்க்கை இருக்கும். வாழ்க்கையில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.